tailor akka something அவங்க வந்து இந்த விஷயம் பண்ணுறாங்க, ஒரு ஏமாற்று வேலையை பண்ணுறாங்க, நிறைய தயாலு நிறைய வேலைகள் பண்ணி ஏமாத்துறாங்க மக்களை அப்படிங்கிறது ஓகே.
தயாலு.
உங்களால் இந்த விஷயத்தை ரிவீல் பண்ண முடியுதுன்னா இதை தாண்டி தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஆபத்தான விஷயங்கள், இதை விட பயங்கரமா நீங்கள் பேசுறதுன்னு அதை தான் பேசணும்னு நான் சொல்கிறேன். இதுக்காக நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கிடையாது. அவங்க பண்ணுறது ஒரு மாதிரி அப்படி இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அடுத்த கட்டமாக பாதிக்க போகிறது வந்து விஜே சித்துவாகவும் இருக்கலாம், இல்லைனா வந்து பரிதாபங்கள் இவங்க கோபியா சுதாகராக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது.
எஸ், இப்போ பிரியாணி மேனுக்கு மோட்டோ என்ன, சேனல் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறப்ப இர்ஃபான் அடிச்சு காலி பண்ணணும், 1.5 மணி நேரம் வீடியோ போடணும் அப்படிங்கிறது அவரோட மோட்டோவாக இருந்திருக்கும். இல்லை இல்லை, ஆனால் ஒரு பாயிண்ட்ல தேடுறாரு, கண்டென்ட் தேடுறாரு, இந்த டெய்லர் அக்கான்லாம் சொல்லி வீடியோ போடுறாரு, சரியான ட்ரெண்டிங் ஆகுது. ஸோ அடுத்து இன்னொரு விஷயத்தை கை வைக்கணும், அது யாரை கை வைக்கலாம் அப்படிங்கிறப்ப அவர் கண் வந்து இர்ஃபான் தான் அழகாக நிற்கிறாப்புல. ஸோ அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, அதுக்கு இவர் ட்ரிகர் ஆகுது. ஏன்னா அவர் பதில் சொன்ன முறை ரொம்ப ரொம்ப தப்பு, கெட்ட வார்த்தைகள் பேசுறாரு. ஸோ அதுக்கு இவர் பதில் சொல்றாரு. ஹிட் அண்ட் அங்கிறப்ப ஒரு பயம் வந்துடும். இடிஸ்டோன்ல ஒரு ஆடு மாடு கோழி அடிக்கிறது வேற, மனுஷனை இடிச்சிட்டோம், ஒரு பெண்ணை இடிச்சிட்டோங்கிறப்ப அது மிக ஆபத்தான கேஸ். ஸோ பயந்து கண்டிப்பாக கால் பண்ணியிருப்பாரு, அதுக்கான ஹெல்ப் உடனே வந்துருக்கும். ஏன்னா விஷயம் பெருசு. ஸோ ஹெல்ப் உடனே கிடைச்சிருக்கும், அது தெரியுது.
தொடர்ந்து பல முக்கிய யூடியூபர் கைது, பல பிரச்சனைகள், யூடியூபர்ஸே அடிச்சுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
எனக்கு தெரிஞ்சு நான் யூடியூப்லாம் பல்சானவங்க நம்புறேன். ஏன் நாங்கள் வந்த காலங்களில் யூடியூப்ல வந்த நபர்கள் எல்லாருக்குமே அறிவு இருக்குது, அடிப்படை அறிவு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் என்ன பண்ணலை, இது மக்கள்கிட்ட எப்படி போய் சேருங்கிற அறிவு இருக்குன்னு நான் முழுசாக நம்புறேன். அவங்க நம்புறாங்க, நான் அவங்கள நம்புறேன். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அரசியல்வாதிகள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கிறது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ சிக்கல்கள் வருது. நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தப்பு இல்லை, நீட் இருக்குது, உனக்கும் நீட் இருக்குது, எனக்கும் நீட் இருக்குது, நம்மள கொள்கைகள் ஒத்து போகுது, அதனால நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் நீ எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கிறத YouTubers புரிஞ்சுக்கணும்ல. சக யூடியூபர் அவன், எனக்கும் அவனுக்கும் பிரச்சனை இருக்குன்னா நீ அவனை உன் கொள்கைக்கு ஒத்துவலன்னு பேச சொல்ற, நான் பேசுகிறேன் ரைட்டு, ஆனால் அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது, அது எனக்கு தெரியும். அவன் ஒரு யூடியூபர், அவனை நான் எந்த அளவுக்கு பேசணும் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ நாங்கள் அப்படி தான் பழகிக்கோங்கிற மோடு இப்போ இல்லை. அலோவ் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அரசியலை யூடியூப்ல அலோவ் பண்ணிட்டாங்க. அதுதான் காரணம். இர்ஃபானுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகங்க, ரொம்ப அதிகம். அதுவும் சாப்பாடு பிடிக்கிற ஃபாலோவர்ஸ் அதிகம். சாப்பாடு எஸ் மிகப்பெரிய மார்க்கெட் சாப்பாடுங்கிறது.
ஃபுட்டீஸ்.
எல்லா யூடியூபர்ஸும் பரந்த மனப்பான்மையோட இருப்பாங்கன்னு கேட்டால் இல்லை, அடிப்படை பொறாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற வந்திருக்கோம், திறமையை காட்ட வந்திருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி இங்கிட்டு பார்த்தா ஒருத்தவங்க பயங்கர வேகமாக வளர்ந்து போயிட்டு இருப்பாங்க, காசு காரு பைக்னு வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க தன்னோட கோலை மறந்துட்டு இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுருவாங்க. நம்மளும் யூடியூபர் தான், நமக்கும் ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் வர்றாங்க, ஆனால் நம்மளால இவ்வளோ சீக்கிரம் குரோத் ஆக முடியலைங்கிறப்ப என்ன பண்ணலாம்? குரோத் ஆகிறதுக்கு ஓகே அவர் அடிக்கலாம், அவர் அட்டாக் பண்ணலாம், அப்போவாச்சும் ஏதாவது கேஷ் வருமானு பார்ப்போம் அப்படிங்க. வியூஸ் கேஷ் தானே பேசிக். ஸோ அந்த மோட்டோக்கு திரும்பிடுறாங்க. எதுக்காக நம்ம வந்தோம், நம்ம சேனல் எதுக்காக கிரியேட் பண்ணோம், ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம போடுறப்ப என்ன மோட்டோட சேனல் ஆரம்பிச்சோம் அதை டோட்டலாக மறந்துட்டு மற்றவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுதான் இங்கே சிக்கல்.
இப்போ அந்த சிக்கல் தான் இவங்க ரெண்டு பேருக்குரிய சண்டைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அதுதான் சிக்கல். இப்போ பிரியாணி மேனுக்கு மோட்டோ என்ன, சேனல் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப இர்ஃபான் அடிச்சு காலி பண்ணணும், 1.5 மணி நேரம் வீடியோ போடணும் அப்படிங்கிறது அவரோட மோட்டோ இருந்திருக்கும். இல்லை இல்லை, ஆனால் ஒரு பாயிண்ட்ல தேடுறாரு, கண்டென்ட் தேடுறாரு, இந்த டெய்லர் அக்கான்லாம் சொல்லி வீடியோ போடுறாரு, சரியான ட்ரெண்டிங் ஆகுது. ஸோ அடுத்து இன்னொரு விஷயத்தை கை வைக்கணும், அது யாரை கை வைக்கலாம் அப்படிங்கிறப்ப அவர் கண் வந்து இர்ஃபான் தான் அழகாக நிற்கிறாப்புல. ஸோ அவர் வச்சு செய்கிறாரு, அவர் அவர் ஒரு ப்ராடக்ட் தானே, இன்வெஸ்ட்மெண்ட் அவர் மேலே இருக்குது. ஸோ அப்போ அவரால் பதில் சொல்லாமல் போக முடியாது. ஏன்னா இவர் கேட்குற கேள்வியெல்லாம் அப்படி இருக்குது, நீ தப்பான ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ அவர் அதுக்கு பதில் சொல்லாமல் போகவே முடியாது. ஸோ அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, அதுக்கு இவர் ட்ரிகர் ஆகுது. ஏன்னா அவர் பதில் சொன்ன முறை ரொம்ப ரொம்ப தப்பு, கெட்ட வார்த்தைகள் பேசுறாரு. ஸோ அதுக்கு இவர் பதில் சொல்றாரு. ஆனால் இது ரெண்டுமே இவங்க பண்ண போறாங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் பகடை கைகள் தான், தேவையில்லாம ஆச்சு.
பட் இன்னைக்கு பல மிரட்டல்களுக்கு மத்தியில் வீட்டிலேருந்தே வெளியில வராத அளவுக்கு அவரை ஆஃப் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க பிரியாணி மேன். இதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் ஆளுங்க வச்சு விமர்சனம் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் அதுதானே கண்ணியம், உங்களோட கண்ணியம். அதை விட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு மிக மோசமாக இருக்கவங்கள வார்த்தைகளை பயன்படுத்தி புத்தாம் புதுவாக பேசுறதெல்லாம் என்னாலுமே ஏற்றுக்க முடியாது. குறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்குன்னு கேட்டால் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் ரொம்ப நாகரிகமாக சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. இவ்வளோ ராவா இறங்கி அடிச்சிங்கன்னா ஒரு யூடியூபர் நாளுக்கு நாள் ரூமில் ஏசியை போட்டுட்டு பேசுகிற உங்களுக்கே இவ்வளோ இருக்குன்னா, இத்தனை வருஷமாக அரசியலில் இருந்து அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டங்கள் எவ்வளோ பேர் என்னென்ன பண்ணி வந்து நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதை நீங்கள் கலைக்க பார்க்குறீங்கன்னா எவ்வளோ காண்டா இருக்கும். ஸோ அப்போ இதை அவங்க செய்ய தான் செய்வாங்க.
கண்டிப்பா.
அதை நீங்கள் புரிஞ்சிருக்கணும்.
இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இர்ஃபானை வந்து யாரோ மிரட்டி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவர் எங்கேயோ போய் அவரோ அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாரு, அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, அதனால தான் அவரால் எதுவுமே பண்ண முடியல, அவரை வந்து வச்சு ஒரு பகுடக்காயா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இது உண்மையா இல்ல இர்ஃபானே தான் இது முடிவெல்லாம் எடுத்து இது விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா?
இர்ஃபான்லாம் பண்ணல. அவர் பேசுறதுல தெரியுதுங்க. அவரால் அவர் வீடியோவை பேசி ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியாது. பல்ஸாக அவங்க மீம்லாம் வைக்கிறாங்களே, அதுவே அவருக்கு தெரியாது. அது பார்க்குறப்ப தெரியுது. ஈவன் ஓப்பனாக பேசணும்னா அவர் கெட்டது கூட ஒழுங்காக பேச வரல, பேச வர மாட்டேங்குது. ஸோ அவர் கைட் பண்ணுறாங்க, இப்படி பேசுங்க, அப்படி பேசுங்க, இந்த மோட்டில் பேசுங்க, இந்த மோடில் பேசுங்க அப்படின்னு அவரை ப்ராப்பராக யாரோ கைட் பண்ணுறாங்க. அது பச்சையாக தெரியுது.
இல்ல இது ஒரு பக்கம் இருக்கும்போது இர்ஃபான் கல்யாணம் ஆகி பிஎம்டபிள்யூல வந்துட்டு இருக்கும்போது ஒரு அசம்பாவிதம் நடந்து போகுது. அது தரப்பை பத்தி இவர் பேசியிருக்காரு, நீ உன் மேலதான் குற்றம் இருக்கு, தவறு இருக்குன்னு சொல்லிட்டு. அது என்னதான் அது ஆக்சுவலா இர்ஃபான் கேட்டா நான் ஓட்டவே இல்லை அந்த காரை, இப்போ வரையும் நான் அந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டு இருக்கேன், இருந்து போன குடும்பத்துக்கு நான் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விபத்து நடந்திருக்கு, உறுதியாக நடந்திருக்கு. அது அவர் ஓட்டினாரா ஓட்டலையாங்கிறது அவர் சொல்லி தான் தெரியும். எஸ், இந்த உலகத்துக்கு இன்கேஸ் அவர் ஓட்டியிருந்தாருன்னா ஓட்ட வேணான்னு காமிக்க நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஓகே தான், அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சப்போர்ட் அப்படி இருக்குங்க.
இல்ல அந்த டைம்ல முழுக்க முழுக்க நடிகர் நெப்போலியன் அவருடைய ஆதரவு மூலியமா டிஎம்கேல இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகள் வந்து உதவுனதா சொல்லப்படுது. இது உண்மையா?
அதாங்க, இப்போ நான் அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா நானும் வாயை திறக்க மாட்டேன், ஏன்னா என்னை நம்பி எனக்காக இவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கிறப்ப நான் ரொம்ப புனித டேஷ் மாதிரி வந்து வாயை திறந்தேன்னா எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாரும் எனக்கு எதிராக திரும்பிடுவாங்க. ஸோ அப்போ என்னால் உண்மையை பேச முடியாது. அந்த சுச்சுவேஷன்லாம் அவர் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு ஒரு ஆபத்து நடந்துருச்சு, இது மாதிரி நடந்து போச்சு, லிட்டரலி டெத்து தானே, ஹிட் அண்ட் அங்கிறப்ப ஒரு பயம் வந்துடும். இடிஸ்டோன்ல ஒரு ஆடு மாடு கோழி அடிக்கிறது வேற, மனுஷனை இடிச்சிட்டோம், ஒரு பெண்ணை இடிச்சிட்டோங்கிறப்ப அது மிக ஆபத்தான கேஸ். ஸோ பயந்து கண்டிப்பாக கால் பண்ணியிருப்பாரு. அதுக்கான ஹெல்ப் உடனே வந்துருக்கும். ஏன்னா விஷயம் பெருசு. ஸோ ஹெல்ப் உடனே கிடைச்சிருக்கும், அது தெரியுது. அந்த ஹெல்ப்புக்கு ஒரு பிளான் இருக்கும். ஏன்னா பெரிய தலைகள் தானே ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பிளான் இருக்கும். இதுதான் நடந்துச்சு, இப்படி தான் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம், நீ அமைதியாக இருந்துக்க, விஷயங்கள் நாங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணிக்கிறோம் மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அப்போ அவர் அங்கேயும் தப்பிச்சு வந்துட்டார், இந்த பிரச்சனையிலேருந்து கடந்து அமைதியாக வந்துட்டார். YouTubers இப்போ பிரியாணி மேன் மாதிரி ஆட்கள் அதை நோண்டிக்கிட்டே இருக்கப்ப அவரால் பதில் சொல்லவும் முடியல, மீன்ஸ் நடந்த உண்மையே சொல்ல முடியல, மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான்.
இப்போ பிரியாணி மேன் இர்ஃபான் இவங்களை தொடர்ந்து பெரிய ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் யூடியூப்குள்ள நடந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக பாதிக்க போறது வந்து விஜே சித்துவாகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பரிதாபங்கள் இவங்க கோபியா சுதாகராக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது.
எஸ்,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், அமைதியாக பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள வாக்குவாதம் தான் நாங்கள் பேசி தீர்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எங்களை யூஸ் பண்ணுறதுக்குலாம் விட முடியாது. அதுக்கு நாங்கள் இங்கே வரல, இல்லை கேமரா முன்னாடி உட்காந்து அதுக்கு நாங்கள் பேசல. யாரும் எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபன் பண்ணுறதுக்கு, தூக்கி உள்ள போடுறதுக்கு, டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்குலாம் நாங்கள் இங்கே கிடையாது. அது யாரும் தெளிவாக பேச மாட்டேங்கிறாங்க. ஈவன் ஆமாம் என் சைடு தப்பு இருக்கு, ஆனால் என்ன அதை விட தப்பாக இவங்க பயன்படுத்துறாங்க அப்போ நீங்கள் பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. அவங்க தப்பை சொல்றதுக்கு பயப்படுறாங்க, லாக்கில் இருக்கனால பயப்படுறாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படிலாம் பண்ணால் நானே அவங்களுக்காக சப்போர்ட்டாக இறங்கி பேசுவேன். அப்படிலாம் பண்ண முடியாது.
சர்ச்சைகள் மட்டும் போயிட்டே இருக்கக்கூடிய மத்தியில் டெய்லர் அக்காவோட வீடியோ சர்ச்சைக்குரிய வீடியோ. அவங்க வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ்ன்னு ஆரம்பித்து அவங்க ப்ரீவியஸாக எடுத்த வீடியோவே வந்து கோர்ஸ் சொல்லிட்டு அனுப்பிவிட்டு மக்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க, முழுக்க முழுக்க குற்றம் சாட்டப்பட ஆளுங்கட்சி மீதே குற்றம் சாட்டப்படுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
குறைகள் சொல்கிறாங்க, அதை ப்ரூஃபாக எடுத்து வீடியோலாம் போடுறாங்க, ஓகே. இது மூலமாக நீங்கள் சாதிக்க போகிறது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ இந்த அவங்க பேர் டெய்லர் அக்கா சம்திங், அவங்க வந்து இந்த விஷயம் பண்ணுறாங்க, ஒரு ஏமாற்று வேலையை பண்ணுறாங்க, நிறைய தயாலு நிறைய வேலைகள் பண்ணி ஏமாத்துறாங்க மக்களை, பெண்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது ஓகே.
தயாலு
உங்களால் இந்த விஷயத்தை ரிவீல் பண்ண முடியுதுன்னா இதை தாண்டி தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஆபத்தான விஷயங்கள், இதை விட பயங்கரமா நீங்கள் பேசுறதுன்னா அதை தான் பேசணும்னு நான் சொல்கிறேன். இதுக்காக நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கிடையாது. அவங்க பண்ணுறது ஒரு மாதிரி அப்படி இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை உட்காந்து வீடியோ போட்டு பேசி மக்கள்கிட்ட சொல்லி இவங்க தப்பானு காட்டுறதுக்கான தேவை இப்போ இல்லைங்கிற. ஏன்னா அதை விட மிக மோசமான விஷயங்கள்.
அதை நீங்க சொல்றது உண்மை.
எஸ் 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 பேசுங்க, அதை பேசுங்க.
அதோட இந்த பல முக்கியமான பிரச்சனைகள், பேச வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு. அதை பத்தி பேசினாலே ஒரு சமூகத்துக்கு ஒரு மாற்றம் உருவாகும்.
எஸ் எஸ் ம்
இந்த குறைந்த காலங்களில் நடந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கே தெரியும், ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கர் அவரை கைது செய்யப்பட்ட விஷயம்.
எஸ் ஆமாம் எஸ் எஸ்
அன்னைக்கு அதோட ஜட்ஜ்மெண்ட்ல வந்த விஷயங்களை, இது யூடியூபர்களை அடக்க வேண்டியதுக்கான நேரம் இது, இதை கையில கொண்டு மொத்த யூடியூபரை அடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட்டே வந்தது.
ம் ஓகே.
அதை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒரு யூடியூபரா?
வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்பேஸை கரெக்டாக பயன்படுத்தினாலே இந்த பிரச்சனைகள் வராது. அதை தாண்டி நான் தான் அப்படிங்கிற மோடில் இறங்கணும்னா அது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறத தாண்டி நமக்கும் பாதிப்பு வருது பாருங்க. சில விஷயங்கள் ஓப்பனாக பேச முடியல பாருங்க. அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில நாம்ஸ் இருக்குது, யூடியூப்லேயே இருக்குது, அது நமக்கு புரியுது. ஆனால் அதையும் பிரேக் பண்ணி மக்களுக்கு உண்மையை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லணும். எல்லா உண்மையும் சொல்ல முடியுமானா முடியாது. ஸோ நம்மளால் சொல்ல முடிஞ்ச உண்மைகளை நேக்காக சொல்ல முடியறதுக்காக அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா எஸ், ஃப்ரீடமாக நீங்கள் தப்பாக பயன்படுத்துறீங்க, அதனால் நாங்களும் பாதிக்கப்படுறோம்.
இல்லை, ஆரம்ப காலத்துல வந்து யூடியூபர்ஸ்னாலே ஒரு தனி மரியாதையும் இருந்தது. இன்னைக்கு யூடியூபர்ஸை பார்த்தாலே குண்டா சட்டம் போட்டு தூக்கி உள்ள வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமா பாக்குறீங்க நீங்க?
வாய் பெருசாயிருச்சு எல்லாருக்குமே. ஏன்னா சோஷியல் மீடியா பெருசாயிருச்சு, என்ன வேணால் பேசலாம், வாயில பேசலாம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மீன்கிற ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு. வீடியோஸ் வைக்கிறது அப்படின்னு ரொம்ப ஆபத்தான அசௌகரியமான விஷயங்களை பேசினா ஆபத்தாயிரும்ட்டு டக்குனு தூக்கி ஒரு மீம் உள்ள வச்சிடறாங்க. அதுவும் ரொம்ப அசௌகரியமாக தான் இருக்குது. சீரியஸான விஷயங்களுக்கு கேமரா ரோல் போட்டு நீங்கள் பேசுற விஷயங்களை ஃபுல்லாக பேசுங்கிறேன். மீம் ட்ரோல் இடையில வைக்காதீங்க, கன்வே ஆக மாட்டேங்குது, என்ன சொல்ல வரீங்கன்னே புரியல கிளியரா. நீங்கள் தப்பிக்க ட்ரை பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் என்ன விஷயம் பேசினாலும் சரி, ஹார்ட் கோரான விஷயங்கள், மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயங்கள் பேசுறீங்கன்னா மீம் ட்ரோல் இல்லாமல் ஸ்டார்ட் டு எண்ட் நீங்கள் மட்டும் பேசுங்க.
ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து ஒரு விஷயம் தேவைன்னா யூடியூப்க்கு வந்து அந்த விஷயத்தை பத்தி எடுத்து பார்ப்போம். இன்னைக்கு ஒரு பான் வெப்சைட் மாதிரி ஆயிடுச்சு.
எஸ்,
ஃபுல் அண்ட் ஃபுல் 18+ பற்றி பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
அழுக்கு மனிதர்கள், அழுக்கு எண்ணம் கொண்ட மனிதர்கள் உள்ளே வந்துட்டாங்க. எல்லாருக்கும் அழுக்கு இருக்கான்னு கேட்டால் இருக்குது. இப்போ எனக்குலாம் தவறான எண்ணங்கள் இல்லையான்னு கேட்டால் இருக்குது, கொட்டி கொட்டி கிடக்கு. அது நம்ம இங்கே ரிவீல் பண்ண முடியாது, அதை காமிச்சு காசு பார்க்க முடியாது, அது தப்பு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஐடியாஸ் அப்படியே கொட்டுறாங்க கொண்டு வந்து. இங்கே கெட்ட வார்த்தையில் பேச முடியுமா? பேச முடியும். ஆபாசம் உடை அணிய முடியுமா? அணிய முடியும். அதை காட்டுறாங்க, அவங்க அலோவ் பண்ணுறாங்க, அதில் காசு வருது இல்லை. ஸோ அவங்க அதை தாராளமாக மனசார பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அது சொசைட்டிக்கு ஒத்துவல அப்படின்னா கூட அது மூலமாக காசு வருதுங்கிறப்ப அந்த வேலையை அவங்க மனசார பண்ணுறாங்க. இதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. இதை நம்ம வருந்திட்டு போக வேண்டியதான். ஏன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லானு வருத்தப்படுற அதே சமயம் அவங்களுக்கு மில்லியன் வியூஸ் போயிட்டு இருக்குது. மக்களோட ரசிக்கும் தன்மையை கெடுத்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.